விதமான செலவு உண்டு. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர். இதெல்லாம் சொன்னாலே யாரு பின்னாடி பேசினே இருக்கீங்க? இதெல்லாம் சொன்னாலே ஸ்டாலினுக்கு தெரியுமா தெரியாதா? I have my own doubts. 14 லட்சம் கோடி மொத்த செலவுல கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் 1 லட்சம் கோடி கூட கிடையாது. மீதி எல்லாம் என்ன? ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர். அப்படின்னா என்ன? சம்பளம், தளவாட சாமான வகைகள். அப்ப எங்கிருந்துடா வேலை வாய்ப்பு வரும்? ஏதோ கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் சொல்லிக்கிறாங்க சூனா வெங்கடேசன், அவரையே கேட்கிறேன். இன்றைய தினம் இந்த பட்ஜெட்ல கட்டுமான பணிகளுக்காக மாத்திரம் உள்கட்டமைப்பு வசதிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸுக்காக நாம ஒதுக்கி இருக்கிறது எவ்வளவு? நாம் எல்லாரும் எல்லா கூட்டத்திலையும் மறக்காம அதை சொல்ல முடியும். ஏன்னா அப்படி ஃபிகர் 11,11,111 கோடி ரூபாய். 1 1 1 1 1. அது மட்டும் இல்லை, இது எதுக்கு? உள்கட்டமைப்பு வசதிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ், ரோடுக்கு, ரயிலுக்கு, கம்யூனிகேஷன், போர்ட்டு. இப்ப விசாகப்பட்டினம் துறைமுகப்பட்டினம், அதையும் சென்னையும் தேசிய நெடுஞ்சாலை இணைச்சா அப்படியே தூத்துக்குடி ஏற்கனவே இணைச்சிருக்கும். அப்ப சரக்கு மூமெண்ட் கப்பல் மூலமாக வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்து இங்கே இறக்கி உள்நாடுகளுக்கு வேலை வாய்ப்புக்காக உற்பத்திக்காக அனுப்பலாமா? அப்படியே அடுத்த தலைமுறை வாழணுமேனு பட்ஜெட் போட்டா அது மோடி சர்க்கார் பேரு. இல்ல வர்ற சம்பளத்தை குடிச்சு தீர்த்துவோம்னு பட்ஜெட் போட்டா அது ஸ்டாலின் சர்க்கார் பேரு, திராவிடியன் சர்க்கார். நடந்து வர்றதை பார்க்கிறேன். எவ்வளவு ஒரு மோசமான அரசாங்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது. இப்ப இன்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி டிவி பார்த்துட்டு இருந்தேன். ஒருத்தன் கஞ்சாவை போட்டுக்கிட்டு சக மாணவனை அடிக்கிறான். என்னடா தேசம், தமிழ்நாடு தத்தாரி நாடு என்கின்ற அளவிற்கு இன்னைக்கு இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்தால் மாற்றப்பட்டது. ஒட்டுமொத்த கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் 15 லட்சம் கோடி. வருவாயில 3ல 1 மூலதனத்துக்கு.
மிஸ்டர் சிதம்பரம், நீங்க இருந்த பொழுது இருந்ததா அந்த பர்சன்டேஜ் எவ்வளவு? நீங்க பிஎஸ்சி பிஎல் ரெண்டுலையும் எக்கனாமிக் சப்ஜெக்ட் உண்டா? கிடையாது. நான் பிகாம் ஏசிஏ பொருளாதாரம் சப்ஜெக்டா எடுத்து படிச்சேன். எக்கனாமிக்ஸ் அண்ட் இந்தியன் எக்கனாமிக்ஸ் என்னோட ஸ்பெஷல் சப்ஜெக்ட் 74ல. என்ன ஆட்சி நடத்துனீங்க நீங்க? யோசிச்சு பாருங்க, எவ்வளவு மோசமான ஆட்சி. சரி, இந்த பட்ஜெட் தமிழ்நாட்டுக்கு இல்லை. இப்போ சம்பளம் வாங்குறவங்களுக்கு சேலரிடு அசசிஸ் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 50,000 இருந்து 75,000 ஆயிருக்கு. எனக்கு தெரியல, நீங்க ஸ்டாலினை கன்சல்ட் பண்ணிட்டு சொல்லணும். தமிழகத்தில் இருக்கின்ற சேலரி செக்ஷன் தவிர மற்றவங்களுக்கு மட்டும்தான் அதுல சொல்லியிருக்கோமா? அட முட்டாள்களா! தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு சேர்த்தானுங்க. இந்தியாவிலேயே முத்ரா கடன் அதிகமா வாங்கியிருக்கிற மாநிலம் இது தமிழ்நாடு. அதுல 10 லட்சம் ரூபாய் இருந்த சீலிங்க இப்ப 20 லட்சம் ஆக்கியிருக்கோம். மிஸ்டர் ஸ்டாலின், தமிழ்நாட்டில் இருப்பவருக்கு இல்லைன்னு பட்ஜெட்ல எங்கேயாவது வார்த்தை இருக்கா? What a nonsense. பேசலாமா? ஆகவே எல்லா திட்டங்களிலும் தமிழ்நாடுக்கான முன்னுரிமை. நான் ஏற்கனவே ரோட்ஸ் பத்தி சொல்லிட்டேன், ரயில் பத்தி சொல்லிட்டேன். நண்பர்களே, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் it is in tatters. இன்னும் சில மாதங்களுக்கு பிறகு தமிழக அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கின்ற சக்தி தமிழக அரசிடம் இருக்கா? எனக்கு சந்தேகம். நம்ம காவல்துறை அதிகாரிகள்லாம் இருக்காங்க இங்க. பாப்போம் யார்கிட்ட கப்பரை ஏந்தி உங்களுக்கு சம்பளம் கொடுக்க போறாங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இவங்களெல்லாம் மோசடி பண்ணி அவங்க ஓட்ட பிக் பாக்கெட் பண்ணிட்டாரா இல்லையா தமிழக முதலமைச்சர்? சொல்லுங்க, என்ன சொன்னீங்க உங்க தேர்தல் அறிக்கையில? 21ல ஆட்சிக்கு வந்தா பழைய பென்ஷன் திட்டத்தை செயல்படுத்துவோம் சொன்னீங்களா இல்லையா? செயல்படுத்திருக்கீங்களா? இன்னும் 22 மாசம் தான் இருக்கு, ஓடி போயிடும். நீங்களும் ஓடி போயிடுவீங்க, அது சந்தோஷம் தான். மக்களை ஏமாற்றி வாக்குகளை ஜேப்படி பண்றது திமுகவுக்கு கை வந்த கலை. ஏன்னா 67 இவங்க முதல்ல எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க? CN Annadurai.
சொன்னாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா ரூபாய்க்கு 3 படி அரிசி போடும். எங்க ஊருக்கு பெரியவர் பக்தவச்சலம் வந்திருந்தார், 67 தேர்தல் பிரச்சாரம். அவரு காரைக்குடி காந்தி தெருவில் தான் கூட்டம். அவர் சொல்றாரு, முதல் அடி உழவுக்கு இவ்வளவு ரூபாய் செலவு, அதுக்கப்புறம் அடி உரம் போட, அப்புறம் உழ நாத்தங்காலுக்கு, அப்புறம் நாத்து நடுறவங்களுக்கு, அப்புறம் மேல் உரத்துக்கு, அப்புறம் களை புடுங்க, அதுக்கப்புறம் கடைசியில் அறுவடை. இவ்வளவு செலவாகும். ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு மூட்டை விளையும், அதிகபட்சம் 40 மூட்டை, அதுக்கு மேல விளையாது. நான் வந்து ஃபார்மரும் இல்லை, பிரசன்ட் ஃபார்மர், பிராக்டிசிங் ஃபார்மர். இன்னைக்கும் கறவைக்கார வரலைன்னா 10 மாடு நானே கறப்பேன். எங்க ஊர்ல பெரிய கோனார் யாரு? ஹெச் ராஜா தான். ரூபாய்க்கு 3 படி போடுங்க. என்ன நினைச்சாரு? சும்மா அடிச்சு விடு. எப்படி இந்த அம்மா சென்னை மேயர், அவங்க பேர் என்னப்பா? பிரியா. இந்த பக்கத்துல உட்கார்ந்து நம்ம அல்லோலியா பாபு அந்த அம்மா பேட்டி கொடுக்குது. நான் நடக்காது பேசவே மாட்டேன், நடந்ததை சொல்றது நீங்க கொஞ்சம் அப்படி நினைவுல வச்சுக்கிற மாதிரியா ரசிக்கிற மாதிரியா சொல்ற, அவ்வளவுதான் என் வேலை. அப்ப இந்த அல்லோலியா பாபு சொல்றாரு, அடிச்சு விடு அடிச்சு விடு சொன்னாரா இல்லையா? டிவில எல்லாரும் பார்த்தோம், அடிச்சு விடு. அது அண்ணாதுரையிட்ட கத்துன்றது தேர்தல்ல, அடிச்சு விடு 3 படி. இத பக்தவச்சலம் ஏத்த உடனே மறுநாள் திமுக காரன் எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட், 10 லட்சத்துக்கு அண்ணா பதில் சொல்லுவாருன்ட்டான். சரி, அண்ணாதுரை பதில் என்ன சொல்றாருன்னு கேட்போமே. ஏன்னா பக்தவச்சலம் பேசினதை கேட்டோம், இப்போ அண்ணாதுரை என்ன சொல்றாருன்னு கேட்போம். அண்ணாதுரை சொன்னாரு, சிரிக்கப்படாது இடையில, எனக்கு திருமணம் செய்து வையுங்கள், ஓராண்டிலே அழகிய ஆண்மகவை பெற்றுத் தருகிறேன் என்று சொன்னால் எனக்கு திருமணமே செய்து வைக்காமல் பெரியவர் பக்தவச்சலம் என்னால் குழந்தை பெற்க முடியாதுன்னு சொல்லலாமான அண்ணாதுரை கேட்டார். ஆமா, அண்ணாதுரை குழந்தை உண்டா?
இந்த மாதிரி அண்ணாதுரை பேசுறதை எழுத்தா போல உட்கார்ந்து கைதட்டின முட்டாள்கள் அவன் தான் திராவிடியன் ஸ்டாக். திராவிடியன் ஸ்டாக்னா என்ன? முட்டாள்கள் கூட்டம். இது ஹெச் ராஜா சொல்லல, அதே காந்தி திடல்ல 2 வருஷம் கழிச்சு 69 வந்து ஈவேரா சொல்றாரு, எனக்கு முட்டா பசங்க தான் வேணும். உடனே எழுத்தாப்புல இருக்கிற எல்லா முட்டா பையனும் கை தட்டான். அவர் சமயத்துல கூடவே நாய்க்குட்டியும் கொண்டு வருவார். எனக்கு நாயும் ஒண்ணு நீயும் ஒண்ணுங்கிறாரு, எல்லா நாயும் கை தட்டுறது. அவர் திராவிடியன் ஸ்டாக்னா இப்ப என்னன்னு தெரியுதா? ஆனா என்ன ஆச்சு, சும்மா அடிச்சு விட்டார் அண்ணாதுரை, ஆனா ஆட்சிக்கு வந்துட்டார். உடனே பாருங்க, இவங்க தமிழை வச்சு விளையாடுற விளையாட்டு 3 படி லட்சியம் 1 படி நிச்சயம். போச்சா? ஒரு வரியில சொன்ன வாக்குறுதி என்ன ஆயிடுச்சு? 3ல 1 குறைஞ்சிருச்சு. 3 படி லட்சியம் 1 படி நிச்சயம். சரி, அந்த ஒரு படியாவது இந்த திமுக திருட்டு பசங்க போட்டாங்களா சொல்லுங்க? அன்னிலிருந்து மக்களை ஏமாற்றுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாடிக்கை. அதைத்தான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் இந்த ஆட்சியை பற்றி நேற்றுக்கு விக்கிரவாண்டியிலிருந்து வரேன்.